வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் ஒரு சேல்ஸ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆன் வர ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மொத்தம் ஒரு எட்டு குட்டி வந்து நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குது. அந்த குட்டியை பற்றின தகவல் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் வந்துட்டு குட்டிகள் இடையில வந்து ஒரு சின்ன குட்டிகளும் உள்ளே வரும், அது வந்து விற்பனைக்கு கிடையாது. பெரிய குட்டிகள் கொஞ்சம் கொம்பு தரமாக இருக்கிற குட்டிகள் மட்டும்தான் நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குது. இந்த குட்டிகளுடைய வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு மாதம் இருக்கும். வளர்ப்புக்கு வந்து வாங்கி ஒருத்தவங்க வளர்த்த குட்டியை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவங்க வந்து எப்படி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மேய்ச்சல்லையும் பசுந்தீவனம் கொடுத்து மட்டுமே இந்த குட்டியை வளர்த்துருக்காங்க. அதனால தான் நாலு மாதம் ஆகியும் விற்பனை ஆகலை. நம்ம வந்து எப்பயும் போல் அந்த கடை தீவனம் போன ஒரு தடவை நீங்கள் கலப்பு தீவனம் கொடுத்து குட்டி வளர்க்குறத பற்றின ஒரு வீடியோ போட்டிருப்போம். கலப்பு தீவனம் எப்படி கலக்கிறது அப்படின்ற தீ வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வளர்த்துருந்தா தொண்ணூறு நாளில், அதாவது மூணு மாதத்தில் வந்து குட்டி விற்பனைக்கு நம்ம கொண்டு போயிருக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த குட்டியை வந்து இவங்க விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மொத்தம் எட்டு குட்டி இருக்குது. லைவ் வெயிட்டு உயிரெடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோ இருக்குது. உயிரெடை, கறி எடை கிடையாது, உயிரெடைக்கு. இதை வாங்கி நீங்கள் வந்துட்டு அப்படியே கடை தீவனம் போட்டு நீங்கள் கலப்பு தீவனம் போட்டு வளர்க்குறாப்புல இருந்தாலும் குட்டி நல்லா வெளியே வரும். இந்த குட்டிகள் வந்துட்டு இல்லை கறிக்கு தேவைப்படும் நண்பர்கள் கூட இந்த குட்டியை எடுத்துக்கிடலாம். இந்த குட்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோடி வந்துட்டு பத்தொம்போதாயிரம் வந்து சொல்கிறாங்க. இது வந்து பிக்சர் ரேட்டு கிடையாது, குறைச்சி கொடுக்கப்படும். குட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் தொட்டப்பாயில இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர்.